ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு தனி வீடு பார்க்க வந்திருக்கோங்க. த்ரீ பெட்ரூமு, எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. குன்றத்தூர் மேத்தா நகர் மணிகண்டன் நகருக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னு பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷனில் பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு three hundred four hundred metres இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. வாங்க உள்ளே வாங்க, உள்ளே வந்து இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல, ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்லைங்க. இப்போ ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொண்டு வந்திருக்கேங்க. யாருக்காகனா என் கஸ்டமர் சொந்தங்களாகிய உங்களுக்காக தாங்க. இந்த ரே இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் லேக்ஸுங்க. இப்போது நீங்கள் ஏ டு செட் சேனல்லேருந்து பார்த்து வந்து புக் பண்ணுற எல்லாருக்கும் அப்படியே ஒரே ஒரு ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டாக உங்களுக்கு வந்து எயிட்டி ஃபைவ் லேக்ஸில் இந்த வீடு தரப்போகிறோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாத இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆஃபர் போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு பக்காவான ஆஃபருங்க. ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் ரேட்டில் உங்களுக்கு இந்த வீடை கொண்டு வந்திருக்கேன். வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங், கார் பார்க்கிங் நல்லா ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் இருக்குங்க. நார்த்தை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோர், அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணுமோ டோர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. உள்ளே என்ட்ரான உடனே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்கு. ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாலு சைஸ்ல ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு செட் பேக் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலாக தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் அங்கே வந்து பண்ணிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அழகாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் அழகாகவே இருக்குங்க. இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு கன்செஷன் ரேட் தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ரேட்டை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு common rest room, rest room வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆறுக்கு நான் அஞ்சுன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம், நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு பக்காவாக இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டியில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னா ரெண்டு பெட்ரூமுக்கும் ரெண்டு பால்கனி கொடுத்துருப்பாங்க. ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாகவே இந்த கிரானைட்ல பண்ணியிருக்குங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாக ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் வந்துருங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. இது ஒரு லாபி ஏரியா மாதிரி வரும். லெஃப்ட் சைடில் ஒரு bedroom, right side bedroom. Left சைடில் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் டபுள் கலர் ஷேடில் ஒரு எல் டைப்பில் கவுண்டர் டாப் இது பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இருக்குங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் பெட்ரூம் சைஸில் இருக்குங்க ரெஸ்ட் ரூமு. இது ஒரு பால்கனி நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூமோட டோர்லாம் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெட்ரூம்ங்க. ஒரு ஹால் சைஸில் உங்களுக்கு வந்து பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூன்றைக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெஸ்ட் ரூமு ரெஸ்ட் ரூமு எட்டுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பால்கனியும் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த வீட்டுக்கு ரெண்டு பால்கனி சொன்ன மாதிரி ரெண்டு பால்கனிங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பக்கத்தில் ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பீசான் ஸ்கூல் இருக்குது, உங்களுக்கு வந்து சிவந்தி ஸ்கூல் இருக்குது. எல்லா பெ எல்லா பெரிய பெரிய ஸ்கூல்ஸுக்கு நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை.